அம்பாறை மாவட்டம் பொத்துவில் பகுதியில் இந்த அன்னதான நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. முதன் முதலாக இந்த பதிவு காட்சி இங்கே இடம்பெறுகிறது. இதற்காக சுவிஸிலிருந்து பிறந்த நாளை கொண்டாடிய ஐயா தர்மராசா அவர்கள் வழங்கிய முப்பதாயிரம் ரூபாய் நிதி பங்கீட்டில் முதலாவது தொகுதி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வழங்கப்பட்டிருந்தது. இது இரண்டாவது தொகுதியாகும். முதன் முதலாக அம்பாறை மாவட்டம் பொத்துவில் பகுதியில் இந்த அன்னதான நிகழ்வு வழங்கப்படுகிறது. ஏறத்தாழ முப்பதுக்கு மேற்பட்ட மக்கள் அங்கு கூடி இருந்ததாகவும் அந்த சாப்பாடு வழங்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இருபது பேருக்கு மட்டுமே அளவாக முட்டை வாங்கப்பட்டது. மக்கள் கூடியதால் அதை பாதியாக வெட்டி தாங்கள் வழங்கியதாக அவர் ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்துள்ளார்கள். பாருங்கள், பிரியாணி பிரெட் ரைஸ் போட்டு அதோட முட்டை போட்டு கொடுத்திருக்காங்க. அழகான சமையல், அற்புதமா இருக்கிறது. பார்க்கும் போதே வாயுறுகிறது. இந்த நிகழ்வை முன்பின் தெரியாத ஒரு பன்னெண்டு மணி நேரத்துக்குள் அறிமுகமான ஒருவருக்கு நான் இந்த காசை அனுப்பி வைத்திருந்தேன். அவர்கள் திறம்பட செய்திருக்கிறார்கள். இதுதான் உறவு. நம்பிக்கை என்பது எங்கிருந்தும் வரலாம். யாரை நாங்கள் நம்பலாம். பாருங்கள், முன்பின் தெரியாத உறவுகள் எப்படி செய்திருக்கிறார்கள். அதோடைய பற்றுச்சீட்டை கூட எனக்கு அனுப்பித்திருக்கிறார். இதுதான் நேர்மை, இதுதான் நாடியம். எனவே நன்றி அக்கா, நன்றி உறவுகளே. வாரந்தோறும் இந்த உணவை நாங்கள் அங்கே வழங்க இருக்கிறோம். இவர்களிடம் இந்த உணவை வழங்க முன்வருகின்ற உறவுகள் தயவு செய்து பாருங்கள். ஏழாயிரத்தி ஐநூறிலிருந்து பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தால் தரமான உணவு அங்கே வழங்கப்படும். இது போன்றவர்கள் சமைத்து வழங்குவார்கள். பல உறவுகள் வயிற்று பசியை போக்குவார்கள். எனவே ஐயா தர்மராசா அவருடைய பிறந்த நாளில் இந்த உணவு இங்கே வழங்கப்பட்டுள்ளது. அவர் கொண்டாடியிருந்தார். இரண்டாவது உணவு இன்னும் இரண்டு உங்களது இருக்கிறது. அதையும் நாங்கள் தரமாக செய்து தருவோம். மிக்க நன்றி உறவுகளை, காத்திருங்கள்.
என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. Vanni mainthan tiktok வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. கழிப்பறை இல்லாமல் இதயம் நோகுதே, கட்டி தந்தான் மைந்தன் நெஞ்சம் மகிழுதே. சொந்த பணத்தில் பாதியை ரட்சன் தந்தான், தரம் வாய்ந்த கழிப்பறைக்கு உதவி செய்தான். ஓலை குடில்கள் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே. ஓலை குடில்கள் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே. எம் இனத்தின் தலைவிதியோ இப்படிதான் இருக்குதே. எம் இனத்தின் தலைவிதியோ இப்படிதான் இருக்குதே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்தன் தந்தானே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்தன் தந்தானே. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க.